ஒரு கடைக்குள்ள 100 ஃபோன் இருந்தாலும் கை Apple ஃபோனை நோக்கி தான் போகுது. எல்லா ஜீன்ஸும் ஒரே மாதிரி இருந்தாலும் Levis பேண்ட் தான் வாங்க தோணுது. எவ்வளோ வெரைட்டியான கூல்ட்ரிங்க்ஸ் இருந்தாலும் கொக்கோ கோலாவை தான் வாங்குறோம். இப்படி நமக்கே தெரியாம Brands நம்ம வாழ்க்கையை ஆட்டி படைக்குதே ஏன்? எப்படி பிராண்ட்ஸை நம்ம பிரெயின் ப்ராசஸ் பண்ணுது? என்னதான் பிரெயின் நம்ம உடம்புலயே மிகச்சின்ன ஆர்கனாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு 20% எனர்ஜி அதுக்கு தேவைப்படுது. அதனாலேயே பிரெயின் எப்பவுமே ஷார்ட்கட்ஸை தேடி தான் போகும். பிராண்டுங்கிறது ஒரு ஷார்ட்கட். ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும்னு தேட ஆரம்பித்தோம்னா பிராண்டு தான் ஈஸியான சாய்ஸாக தோணும். இனி யார் உட்காந்து சர்ச் பண்ணி அது நல்லதா கெட்டதான்னு ஆராய்ச்சி பண்ணி வாங்குறதுன்னு தோணும். அதனாலேயே காசு அதிகமாக இருந்தாலும் சரி, குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் சரி, பிராண்டில் வாங்கினா நல்லா தான் இருக்குங்கிற நினைப்பே நம்மளை பிராண்ட் பக்கம் திருப்பும். Brands அவங்களோட அசாதாரணமான மார்க்கெட்டிங் டெக்னிக் மூலமாக டிவி, பில்போர்டு, சோஷியல் மீடியான்னு பல வழிகளில் அவங்க பிராண்ட் லோகோஸையும் ஆட்ஸையும் ரிப்பீட்டடாக நம்மளை பார்க்க வைப்பாங்க. இப்படி திரும்ப திரும்ப பார்க்க வைக்கிறதுனால நம்ம பிரெயினில் நமக்கே தெரியாமல் இந்த Brands எல்லாம் ஸ்டோர் ஆகுது. இப்படி ஸ்டோர் ஆகிறதுனால தான் நம்ம பிரெயினுக்கு இந்த பிராண்ட் எல்லாமே பரிச்சயமான விஷயமா தோணுது, ஒரு தெரிஞ்ச ஃப்ரெண்டு மாதிரி. அதனால உண்மையாகவே அந்த பிராண்டோட பொருட்கள் நல்லதோ இல்லையோ, பிரெயினில் ஸ்டோர் ஆயிருக்கிற பரிச்சயம் நம்மளை இந்த பிராண்டட் பொருட்களை தான் வாங்க தூண்டும். அதனால தான் ரிசர்ச் பண்ணாமல் நமக்கு தெரிஞ்ச பிராண்டையே வாங்குவோம்னு பிரெயின் பிராண்ட்ஸை தேடி போகுது. இதுக்கு சைக்காலஜியில் மியர் எக்ஸ்போஷர் எஃபெக்ட்னு பேர். மக்களுக்கு ஏன் பிராண்டட் பொருட்களை பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சுக்க ஒரு ஸ்டடி நடத்தினாங்க. இதில் 2 கிளாஸில் சோடாவை நிறச்சி அதில் எது Coke எது பெப்சின்னு சொல்லாமல் கொஞ்சம் பேரை குடிக்க வச்சாங்க. இந்த டெஸ்ட் நடக்கும்போது அவங்க பிரெயினை டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல வெறும் டேஸ்ட்டை வச்சு மட்டும்தான் கம்பேர் பண்ணாங்க. ரிசல்ட்டை பொறுத்தவரை பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை. கம்பேரிட்டிவ்லி பெப்சி தான் அதிகம் பேருக்கு பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறமா ரெண்டாவது டெஸ்ட்ல அவங்க குடிக்கிறது Coke தான் பெப்சி தான் சொல்லி டெஸ்ட் பண்ண வச்சாங்க. இந்த டெஸ்ட்ல பிரெயின் டேஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் பண்றது மட்டும் இல்லாம Coke குடிக்கும்போது ஹிப்போ கேம்பஸ் அப்படிங்கிற பிரெயின் மெமரி சென்டர் ஆக்டிவேட் ஆகி கோக்குங்கிற பிராண்டோட அவங்கள ரிலேட் பண்ணிக்கிறாங்க. அதாவது கோக்கோட லோகோ, ஆட், கலர், ஃபேமிலி மூமெண்ட்ஸ்னு எல்லாமே நினைவுக்கு வருது. அதனாலேயே 75% Coke தான் பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. ஆச்சரியம் என்னன்னா, சில Coke பாட்டில் அவங்க பெப்சியை நிறைச்சு கொடுத்துருந்தாங்க. இருந்தும் Coke பாட்டில் இருக்கிறதா பெஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. இதே விதி தான் மற்ற பிராண்ட் பொருட்களுக்கும். மக்கள் அவங்களுக்கு தேவைப்படுற பொருளை சூஸ் பண்ணி வாங்காம பிராண்ட்ஸோட இமோஷனல் மெமரி ஹேக்ல சிக்கி அந்த பொருள் நிஜமாவே நம்ம தேவைகளை முழுசா பூர்த்தி செய்யலைனாலும் விலை கூடுதலா இருந்தாலும் பிராண்டட் பொருள் பக்கம் திரும்புறாங்க. பொதுவா Brands அவங்களோட பொருட்களை விற்கிறது இல்ல, இமோஷனை தான் விற்கிறாங்க. உதாரணத்துக்கு Apple னா கிரியேட்டிவிட்டி அண்ட் இன்னோவேஷன், Nike னா அச்சீவ்மெண்ட் அண்ட் டிசிப்ளின், கோக்னா ஹாப்பினஸ், இந்த மாதிரி. அதனால Apple வாங்கினா கிரியேட்டிவா இருக்கிற மாதிரியும், Coke குடிக்கும்போது ஹாப்பியா ஃபீல் பண்ற மாதிரியும், Nike போட்டா டிசிப்ளினா இருக்கிற மாதிரியும் நமக்கு தெரியாமையே நம்ம பிரெயின் இமோஷனலா பிராண்ட்ஸோட கனெக்ஷனை உருவாக்குது. இதுக்கு சைக்காலஜியில எஃபெக்டிவ் கண்டிஷனிங்னு பேரு.
இந்த இமோஷன் தான் பிராண்ட்ஸோட யுனிக் செல்லிங் பாயிண்ட். அதனால தான் அவங்களோட ஆட்ஸ் எல்லாத்துலேயும் அவங்க ப்ராடக்டோட பெருமையை சொல்லாமல் அதை யூஸ் பண்ணுறதுனால ஏற்படும் இமோஷனல் தான் சொல்லப்படுது. இதை நம்பி நாமளும் அந்த வலையில விழுறோம். அதே போல மக்களும் பிராண்டட் பொருட்களை வாங்கும்போது மட்டும் இன்னொரு பொருளாக பார்க்காம ஒரு கம்யூனிட்டியில சேர்றதா நினைக்கிறாங்க. ஏன்னா பேசிக்கலி நம்ம எல்லாரும் ஒரு டீப் ரூட்டட் சோஷியல் பீயிங். பல லட்சக்கணக்கான வருஷங்களாவே ஏதாவது ஒரு குரூப்ல சேர்ந்து இருக்கிறது தான் சர்வைவலுக்கு ரொம்ப முக்கியமாக இருந்தது. ரிலீஜன், கேஸ்ட், பொலிட்டிக்கல் பார்ட்டின்னு எல்லாமே இதை சேர்ந்தது தான். அதே போல தான் இந்த மாதிரி பிராண்டட் பொருட்களை வாங்கும்போது ஒரு குறிப்பிட்ட குரூப்ல தானும் இணைஞ்சதா நினைக்கிறாங்க, அதுக்காகவே வாங்குறாங்க. உதாரணத்துக்கு iPhone community, BMW community, Rolex watch ஓனர்ஸ்னு மக்களும் அந்த பொருள் தேவையோ இல்லையோ இந்த மாதிரி அவங்களையும் அந்த கம்யூனிட்டியில சேர்த்துக்க பிராண்டட் பொருட்களை வாங்குறாங்க. நம்ம ஏன் ஒரு பிராண்டட் ப்ராடக்டை யூஸ் பண்ணா அதிலிருந்து மாறி இன்னொரு பிராண்டுக்கு போகாம லாயலா இருக்கோம்? இதுக்கு முக்கியமான காரணம், ஒரு பிராண்டை கண்டினியூஸா யூஸ் பண்றதுனால ஒரு ஹேபிட் உருவாகுது. அந்த ஹேபிட்ல இருந்து மாறி வெளியே வந்து வேற பிராண்டை யூஸ் பண்ண நம்ம பிரெயின் அவ்வளோ சீக்கிரமா ஒத்துக்காது. ஏன்னா அது நம்ம பிரெயினுக்கு அடிஷ்னல் ஒர்க். அதனால பிரெயின் சிம்பிளா தெரிஞ்ச பிராண்டை தான் மறுபடியும் சூஸ் பண்ணும். இதனால புதுசாக ஒன்றும் கற்றுக்க வேணாம், டிசிஷன் தப்பாக போயிருங்கிற பயம் வேணாம். இதனால தான் மார்க்கெட்டில் புதுசாக ஒரு ப்ராடக்ட் யூஸ் பண்ணுற பிராண்டை விட விலையும் குறைஞ்சு நல்லாவே இருந்தாலும் நம்ம பிரெயின் மறுபடியும் பிராண்ட் பக்கம் தான் போகும். இதுக்கு காரணம் லாயல்ட்டி இல்லை, பிரெயின் சூஸ் பண்ணுற ப்ரிடிக்டபிலிட்டி. இதை பொதுவாக அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. சொல்லும்போது எனக்கு Coke டேஸ்ட் தான் பிடிச்சிருக்கு, அதனால தான் வாங்குறேன், எனக்கு Apple ஃபோனோட ஸ்மூத்னஸ் தான் பிடிச்சிருக்கு, அதனால தான் வாங்குறேன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் அவங்க பிரெயின் முடிவெடுத்த பிறகு அதை சப்போர்ட் பண்ண அவங்களே சொல்ற நியாயங்கள். பிராண்டட் கம்பெனிஸ் அவங்க பொருட்களை அதிகமாக விற்க நம்மளோட நேச்சுரல் மென்டல் பயஸை யூஸ் பண்ணிக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஒரு பிராண்டில் ஒரு பொருள் வாங்கி அது நல்லா இருந்ததுன்னா அதே பிராண்டில் மற்ற பொருட்களும் வாங்குவாங்கன்னு தெரிஞ்சு பல பொருட்களை இறக்குவாங்க. ஆனால் எல்லா பொருளுமே நல்லா இருக்கணும்னு இல்லை. அதுக்கப்புறமா மக்களுக்கு பொதுவாக அதிக விலை கொடுத்தா நல்ல குவாலிட்டியான பொருள் கிடைக்குங்கிற நினைப்பு இருக்கும். இதனாலேயே பிராண்டட் பொருட்களை அதிக விலை கொடுத்து நம்மளை வாங்க வைப்பாங்க. அது எப்பவுமே நல்லா இருக்கணும்னு இல்லை. அடுத்தது லிமிட்டெட் எடிஷன் ரிலீஸ் பண்ணி ஸ்கேர்சிட்டியை உருவாக்குவாங்க. நம்மளும் ஓ லிமிட்டெட் எடிஷனானு முந்திக்கிட்டு போய் அதிக விலை கொடுத்து வாங்குவோம். அதில் வெளித்தோற்றத்தை தவிர பெரிய மாற்றம் ஒன்றும் இருக்காது. அதுக்கப்புறம் ஒரு பொருளில் பிராண்டட் நான் பிராண்டட் ரெண்டுமே ஒரே மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் காசு அதிகமாக கொடுத்தா அந்த பிராண்டட் பொருட்களே வாங்கலாங்கிற ஃபீலிங். அப்புறம் சில பேர் இருக்காங்க, ஒரு பிராண்ட் பிடிச்சி போச்சுன்னா அதை பற்றி நல்ல விஷயங்களாக தேடி தேடி படித்து ஏமாறுவாங்க. இதெல்லாம் பப்ளிஷ் பண்ணுறதே ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி தான் தெரியாமல். இந்த மாதிரி மக்களோட பலதரப்பட்ட நேச்சுரல் மென்டல் பயாஸை அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறாங்க பிராண்டட் கம்பெனிஸ். இவ்வளோ நேரம் பார்த்தது போல Brands அவங்க மார்க்கெட்டிங் மூலமாக நம்ம மென்டல் பயாஸையும் சைக்காலஜியும் புரிஞ்சு நம்மளை ட்ரிக் பண்ணி நமக்கு அவங்களோட ப்ராடக்ட் தேவை இருந்தாலும் இல்லைனாலும் வாங்க வைப்பாங்க. ஆனால் நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். ஒரு பொருள் வாங்கும்போது நிதானமாக நமக்கு என்ன தேவை, அந்த தேவையை இந்த பொருள் பூர்த்தி செய்யுமானோ, குவாலிட்டியாக இருக்குமானோ, உங்க பட்ஜெட்டுக்குள்ள இருக்குமானோ மட்டும்தான் நீங்க பார்க்கணும். அதை விட்டுட்டு எல்லாரும் வாங்குறாங்கன்னோ, பிராண்டுக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னோ, மற்றவங்க முன்னாடி ஷோ ஆஃப் பண்றதுக்கோ ரிசர்ச் பண்ணாம உங்களுக்கு தேவையில்லாத பொருளை பிராண்டுக்காக அதிக விலை கொடுத்து வாங்காதீங்க. ஏன்னா நீங்க செலவு பண்ண போறது நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச உங்க காசு. பிராண்டட் கம்பெனிக்கோ மற்றவங்களுக்கோ அது முக்கியம் கிடையாது, உங்களுக்கு ரொம்ப முக்கியம். உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.